அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind Therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் 12 ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் April 20 முதல் May 20, 2024 ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரிஷப லக்னம் அண்ட் ரிஷபராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது ஆசை அண்ட் தேடுதல் அடக்கி எல்லாம் அடையும் காலம். மீண்டும் உங்களுக்கான அந்த அறிவுறுத்தலை சொல்கிறேன். ஆசை அண்ட் தேடுதல் அடக்கி எல்லாம் அடையும் காலம். இப்போ என்னமோ ஒரு தத்துவம் மாதிரி அறிவுறுத்தல் கொடுக்குறீங்க அப்படின்னு உங்களுக்கு தோணும். எஸ், 5 9 கூடியவர்கள் வலுக்கிறார்கள். அதனால தான் இந்த மாதிரி உங்களுக்கு தலைப்பு கொடுத்துருக்கேன். நீங்களாக ரொம்ப பேராசையோடு இல்லாட்டி பெரிய முயற்சி நான்கிற தன்மையோடு ஆகும்னு செஞ்சீங்கன்னா அது சொதப்பலாக முடியறதுக்கான வாய்ப்பு உண்டு. பெரிய தேடுதல் இல்லாமல் ஆசை இல்லாமல் வர்றதை ஏற்றுக்குவோம், அக்செப்ட் அப்படிங்கிற மாதிரி அக்செப்டன்ஸ், நம்மளுக்கு வர்றதை ஏற்றுக்குவோம், வர்றது தான் நம்மளுக்கு நல்லது அப்படின்னு. அது வந்து ஞானிகள், ரிஷிகள், முனிகள் எல்லோரும் அப்படி சொல்லுவாங்க. ஸோ அதனால தான் அந்த தத்துவம் மாதிரியே உங்களுக்கு அறிவுறுத்தல் கொடுத்துருப்பேன். இப்போ பெரிய அளவுக்கு ஆசையோட தேடுதலோட ஆவுன்னு அலைய வேண்டாம் அப்படின்னு சொல்கிறதுக்கான காரணம், உங்கள் லக்னாதிபதி ராசியதிபதியான சுக்கிரன் உச்ச வீட்டில் இருக்கார் இந்த 20ஆம் தேதி. அப்போ கொஞ்சம் வைப்ரண்ட்டாக இருப்பீங்க, லாப சிந்தனையோடு செயல்பட வாய்ப்பு உண்டு. ஏன்னா 1 6 குடையவனாக அந்த சுக்கிரன் வருகிறான். பெரட்டி உருட்டி ஏதாவது செஞ்சு பயங்கர லாபத்தை பார்க்கணுன்ட்டு ரொம்ப ஒரு உத்வேகமாக உணர்ச்சி வசப்பட்டு அப்படி இப்படி செயல்படுவீங்க. அந்த தன்மை இருக்கும். அதனால தான் அடக்குங்க அப்படிங்கிற. ஏன் அடக்க சொல்கிறேன் அப்படின்னாக்கா, அது இப்போ சுக்கிரனும் பார்த்தீங்கன்னாக்கா 25/4/2024 வரைக்கும் தாங்க உச்ச வீட்டில் இருக்கார். அப்புறம் 12ஆம் இடம் வந்துடுவார்.
அது விரயத்தை, நிம்மதி இல்லாத தன்மையை, வெட்டி அலைச்சல், வீண் விரயத்தை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ அதில் கவனமாக இருக்கணும். அதனால தான் எதுவும் பெருசாக பண்ணிக்காதீங்க அப்படிங்கிறேன். ஆனால் நல்லது நடக்கும் அப்படின்னு ஏன் சொல்கிறேன்? எல்லாம் அடையும் காலம்னு ஏன் சொல்கிறேன்? 2, 5 கூடைய அந்த புதன் நீச்ச வீட்டில் இருந்தாலும் வக்ரம் பெற்று போயிருக்கார். நீச்ச வக்ரம்ங்கிறது உச்ச பலனை கொடுக்கும். அது ஒரு பெரிய ப்ளஸ்ஸு உங்களுக்கு. ஆனால் 5ஆம் இடத்ததிபதி அண்டு தனம் நேம் ஃபேமுக்கு உரியவன் வக்ரம் பெறப்ப ஒரு குடியாடுற போல் உங்கள் புத்தியும் வேலை பார்க்கும். நல்ல பேர் கிடைக்குமா கெட்ட பேர் கிடைக்குமான்னு ஒரு குழப்பங்க தடுமாற்றம்லாம் வரும். நீங்கள் ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறது சொதப்பலாக மாறும். ஐயோயோ இது சொதப்பலாக மாறிடுச்சே, மாறப்போதே அப்படி இப்படிலாம் பயந்துட்டு இருப்பீங்க. நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க சொதப்பலாக மாறிடுச்சுன்னு. அது மற்றவங்க வேறு மாதிரி சொல்லுவாங்க, ஏய் சூப்பர்யா எப்படியா பண்ணேம்பாங்க. ஸோ அந்த மாதிரி வரும். அதனால தான் ஆசையை அடக்குங்க, அண்டு தேடுதலையும் அடக்குங்க அப்படிங்கிற எல்லாம் அவர் பார்த்துக்குவார். ஏன்னா 5ஆம் இடத்ததிபதி 11ல் போய் உச்ச பலனை கொடுக்க போகிறார். நீச்ச வக்ரம்ங்கிறது உச்ச பலன். அவர் நீச்ச பங்கமும் ஆகிறார். வக்ரம் பெறப்ப நல்ல உச்ச பலனை கொடுப்பார். பெரிய ப்ளஸ்ஸு. அண்டு உங்களுக்கு சனி பகவான் போலயே வேலை செய்யக்கூடிய யோகாதிபதியாக, that is பூர்வ பாக்கியாதிபதியாக வரக்கூடிய அந்த சனி பகவான் போலயே வேலை செய்யக்கூடிய அந்த ராகுவும் 11ஆம் இடத்துல இருக்கிறப்ப அபரிமிதமான லாபங்கள் கிடைக்கும். நீங்கள் பேராசையோடு செயல்பட வேண்டாம். நீங்கள் செயல்பட்டீங்கன்னாக்கா மாற்றி செஞ்சு விடுவீங்க. இதில் பெரிய லாபம் வரும்னு செய்வீங்க. ஏன்னா வக்ரம் பெற்ற கோள் ஒரு குடிகாரரை போல் பிஹேவ் பண்ண வைக்கணும்னு நான் பல வீடியோஸில் சொல்லியிருக்கேன். அதனால் ஈஸியாக பண்ணிக்கங்க. ஒரு தடை வருதா, பிரச்சனை வருதா, அப்படியே நிப்பாட்டிங்க. கடவுள் நல்லது தான் பண்ணுறாரு, அமைதியாக செய்வோம். ஒரு தடங்கள் இல்லையா, அப்புறம் ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்னு ரொம்ப அவங்க வேணாம். பெரிய எதிர்பார்ப்பு வச்சுக்கிட்டு பெரிய தேடுதல் வேட்கையோடு ஓடுறது, பெரிய ஆசையோட பேராசையோடு ஓடுறது, செயல்படுறது, இந்த வேலை வேண்டாம். ஆனால் நீங்கள் நினச்சதை விட பிரம்மாண்டமான அதிர்ஷ்டம், வெற்றி, பேரு புகழோட தன வருவாய் இதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். அதனால தான் எல்லாம் அடையும் காலம்னு சொல்லியிருக்கேன். ஸோ 5, 9 குரிய அந்த சனி பகவானும் ஆட்சியாக இருக்கிறார். 9, 10 கூடைய அந்த சனி பகவான் 10லேயே ஆட்சியாக இருப்பதால் சூப்பராக இருக்குங்க. உங்கள் தொழில் வேலை ரீதியாக அப்படி பாப்புலர் ஆவீங்க. நீங்கள் யாருன்னு காட்டுவீங்க, கொஞ்சம் வெளியில் தெரியுவீங்க. இருந்தாலும் அவன் பாதகாதிபதினு அந்தஸ்து வாங்கிறதால தான் ஆசை வைக்காதீங்கிற. அடக்குங்க, ஆசையை அடக்குங்க. அண்டு பெரிய தேடுதல், அப்படியே நம்மளுக்கு பேரு புகழ் கிடைக்கணும் அப்படின்ட்டு ஓடக்கூடாது. ஏன்னா அந்த சுக்கிரன் அது மாதிரி ஓட வைப்பார். 24ஆம் தேதியை ஜஸ்ட்டு ஒரு 4 நாள் தான். 25ஆம் தேதி அவர் வந்து 12ஆம் இடம் வந்துடுவார். வெட்டி அலைச்சல், வீண் விரயம், மற்றவங்க சூழல் வழியாக சிக்கல்கள், இதெல்லாம் சந்திக்கிற மாதிரி ஆகிடும். அதனால தான் பெருசாக இது பண்ணிக்க வேண்டாங்கிற. ஸோ 5 9 குறையவர்கள் வழுக்கிறப்ப தானாகவே நல்லது நடக்குங்க. நான் சொல்லுவேன்ல, கையை கட்டிக்கிட்டு இருந்தால் நல்லது நடக்குமான்னு. அது கையை கட்டிக்கிட்டு இருக்கிறது இல்லை, பெரிய மனதளவில் பெரிய ஊங்காமல் என்ன இந்த இதுக்கு செயல்பட முடியுமோ செயல்படணும். இப்போ ஆட்டோமேட்டிக்காக தானே நடக்குது, மூச்சு உங்கள் கண்ட்ரோல்லையா நடக்குது. அதை பொரிய ஆட்டோமேட்டிக்காக செயல்பாடுகள் சூழலுக்கு ஏற்றபடி லிவ் இன் the presence அப்படி ப்ரெசன்ட் மூமெண்ட்டில் அப்படியே ஏதாவது பண்ணிகிட்டு இருந்தாலே பிரம்மாண்ட வெற்றி கிடைக்கும். ஏன்னா 11ஆம் இடம் வலுக்குது. ராகு சுக்கிரன் புதன் இருக்கிறார். அடுத்த 4 நாளில் சுக்கிரன் 12ஆம் இடம் வந்தாலும் யோகாதிபதி 11ல் இருக்கிறப்ப நீங்கள் பேராசையாக மனசுக்குள்ளே ஆசைப்பட்டு இருந்த விஷயம் கூட நடக்கும். ஆனால் நீங்கள் வந்து ஆசையோடு செயல்படக்கூடாது. இதெல்லாம் நடந்தால் நல்லது, சரி கடவுள் என்ன கொடுக்குறாரோ அதை வாங்கிக்குவோம் அப்படின்னு நீங்கள் செயல்படுறப்ப தான் சூப்பராக இருக்கும். இந்த ஆனால் செவ்வாய் சனி சேர்ந்து 4ஆம் பாவத்தை பார்க்குது. சொந்த பந்தங்கள் சொத்துக்கள் வழியாக சில பிரச்சனைகள் குழப்பங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதில் ஒரு விழிப்புணர்வு வச்சுக்கோங்க. பெருசாக நீங்கள் அதுலேயும் நான் சொன்ன மாதிரி அடக்கி வாசிங்க இந்த ஒரு மாதம். இதில் வேறு கன்ஃபியூஸ் ஆகுறாங்கங்க, கீழே கமெண்ட்ஸை பார்க்குறேன். அது என்ன, அது முன்னாடி உள்ள வீடியோவில் அப்படி சொன்னீங்க, அது குரு பயிற்சி அப்படின்னாக்கா அது 1 இயருக்கு, உச்ச சூரிய பலன்கள்லாம் அது 1 மந்த்துக்கு, சுக்கிரனும் 1 மந்த்துக்கு. அதெல்லாம் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. அதில் அப்படியே 90% சொன்னீங்க, இதில் 70% சொல்கிறீங்க, இல்லை அப்படியே கான்ட்ராவாக 30% சொல்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஷார்ட். இது குருன்னா 1 இயருக்கு, 1 இயருக்கு அப்படி அந்த பர்சன்டேஜ் கொடுத்துருக்கேன். இது என்னன்னா ஒரு குழப்ப நிலையில் பயத்தில் இருக்கிறதால அப்படி வரும். உங்களுக்கும் பாதகாதிபதி ஆட்சியாக இருக்கிறதால சில பயங்கள் வரும். கவலைப்படாதீங்க, நிதானமாக ஒவ்வொரு விஷயமும் நான் கொடுக்குற அறிவுறுத்தலை பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக பிரம்மாண்ட வெற்றி அடைய முடியும். அப்படி ஒரு திருப்தி உங்களுக்கு இருக்கும். ஏன்னா அந்த சூரியன் 4ஆம் இடத்ததிபதி 12ல் போய் உச்சமாக இருப்ப சொந்த பந்தங்கள் மற்றவங்க வழியாக பெரிய இழப்புக்கள் விரயங்களை வரவழைச்சிக்காமல் ஜாக்கிரதையாக இருக்கணும். அண்டு 8, 11 கூடிய அந்த குரு பகவானும் 12ஆம் இடத்துல 1/5/2024 வரைக்கும் தான் இருப்பார் விரய குருவாக. அப்புறம் ஜன்ம குருவாக மாறுவார். உடம்பு கொஞ்சம் பார்த்துக்கணும். அதுக்கு தான் நல்ல ஆன்ம சாதனை பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. ஆசை இருந்தால் தானே, ஆசையே துன்பத்திற்கு காரணம் தானே பல பேர் சொல்கிறாங்க. புத்தர் மாத்திரமல்ல, எல்லோருமே அந்த கருத்தை வலியுறுத்துவார்கள். வெவ்வேறு வார்த்தைகளில் கொடுப்பாங்க. அதை அடக்குங்க. அண்ட் பெரிய அளவுக்கு தேடுதலும் வேண்டாம். இது இந்த மாதத்துக்கான அறிவுறுத்தல் தான். அதனால் என்ன சார் குரு பயிற்சியில் அப்படி சொன்னீங்க, அது 1 இயர் இருக்குங்க. அந்த வித்தியாசத்தை புரிஞ்சிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். பெரிய அளவுக்கு 5ல் உள்ள கேதுவும் பெருசாக குழப்ப மாட்டார். இந்த Astro Mind therapy அன்புள்ளங்கள் ஏதாவது ஆன்ம சாதனை பண்ணுறப்ப அந்த குரு பகவானும் ஞானக்காரகனாக வேலை பார்க்க வச்சிருவார் உங்களை. அப்படி ஒரு ஞானி போல பிஹேவ் பண்ணுவீங்க. இல்லாட்டி ஞான கிறுக்கனாக நீங்கள் நான்கிற அகங்காரத்தோட ஆசையோட தேடுதல் வேட்கையோடு ஆகும்னு செயல்பட்டீங்கன்னா ஞான கிறுக்கனாக்கி கெட்ட பேர் அண்டு சொந்த பந்தங்கள் வழியாக இழப்புக்கள், நிம்மதி இல்லாத தன்மை இதெல்லாம் ஏற்படுத்திடுவார். சொத்துக்கள் வழியாகவும் நிம்மதி இல்லாத தன்மை பிரச்சனைகளை கொடுத்துருவார். ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த சுக்கிரன் லக்னாதிபதி ராசி அதிபதியாக வரக்கூடியவர் 12ஆம் இடம் இருக்கிறப்ப வெட்டி அலைச்சல் வீண் விரயத்தை தவிர்த்து கொள்வதற்கு நல்ல ஆன்ம சாதனை பண்ணிட்டு பெரிய ஆசையோட தேடுதல் வேட்கையோடு செயல்படாமல் வர்றதை அக்செப்ட் பண்ணிக்கூடிய அக்செப்ட், அதாவது அதை வந்து அப்படியே ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையில் நீங்கள் வேலை செய்கிறப்ப பிரம்மாண்ட வெற்றி, பேராசையான விஷயங்களும் நடைபெறும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.